இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான 2025 பயிற்சியில் ரொம்ப அற்புதமாக பிரகாசமாக, அதாவது மே ஜூன் வரலும் ரொம்ப முதல் 6 மாத காலங்கள் அடித்து தூள் கிளப்பி பட்டை கிளப்பி, அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது குரு வந்து 11ல் இருக்குது, குருவோட பார்வை நேரடியாக கிடைக்கின்றது, ஒரு பலன் பெருசாக தெரில அப்படின்னு வந்து வக்கரம் ரிவர்ஸில் போயிட்டு வரட்டும் தலைவர் வந்ததுக்கப்புறம் அடித்து தூக்க போகிற கன்னிராசி எல்லாருக்கும் நீண்ட நாள் வழக்கில் இருந்தாலும் அந்த வழக்கு நிவர்த்தியாகும். நீண்ட நாட்களாக குழந்தைக்காக என்கின்ற குழந்தை சத்தம் கேட்கும், திருமணம் எதிர்பார்த்துங்க திருமண சத்தம் கேட்கும், வெளிநாடு வெளிநாட்டு யோகம் போகணும்னு ஆசைப்படுறவங்க அதுக்கான ரொம்ப பெரிய அமைப்பும் கிடைக்கும் நண்பர்களே. இந்த 2025 கன்னி ராசிக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் வாய்ப்புகள் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையில் தான் இருக்குது. என்ன ஒரு பெரிய விஷயம், ரொம்ப நல்லா போயிட்டு இருந்துச்சுமா சார், கொஞ்சம் ஒரு 1.5 வருஷம் அப்படி இப்படி கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா, கேது ஜென்மத்திலேருந்து தேவையில்லாத டென்ஷன், நைட்டு படித்தா தூக்கம் இல்லை, காலைல எழுந்திரிச்சா கனவுகள், காலையில் எழுந்திரிச்சா ஏதாச்சும் ஒன்று ஆகிடுமோ அப்படின்னு பயம், ஊருக்கு 4 பேருக்கு புத்தி சொல்லிட்டு இருந்தாங்க, நீங்களே கொஞ்சம் பயப்படுற மாதிரி சூழ்நிலையில இருந்துச்சு. கேது மே மாதத்துக்கு ரிலீஃப் ஆகிறார், அதுவே பெரிய பாக்கியம். 6ஆம் இடத்துல ராகு வருகின்றார். இது வரலாம் 6ல் வந்து சனி இருந்து உங்களுக்கு கடன், வம்பு, வழக்கு, உங்கள் எதிரிகளெல்லாம் கிட்ட நெருங்க விடாம பார்த்தாக சனி வந்து பெயர்றாருங்க, எல்லாம் கண்டச்சனின்னு பயப்படுறாங்களே அப்படின்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. அந்த இடத்துல 6ஆம் இடத்துல சனி இருக்கிறதோட ராகு தான் அடிச்சு தூள் கிளப்புவார். உங்கள் எதிரியெல்லாம் தும்சமாகி ஓட ஓட விரட்டி கண்ணு தெரியாத அளவுக்கு நின்றுவார். எதிரிகளை வெல்வீர்கள் கன்னிராசி என்பவர்கள் எல்லோருமே. மிக அற்புதமான பொற்காலம் சார் அந்த ராகுகேது பயிற்சி ரொம்ப பிரமாதமாக இருக்கின்றது. இந்த கண்டச்சனியை பற்றி பயப்படாதீங்க. அந்த சனி பெயர்ந்து ஒரு வருஷ காலம் உங்களுக்கு குரு பார்வை நேரடி பார்வை, குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட நேரடி பார்வையில் மிடில் வரல இருக்கீங்க. அதுக்கப்புறம் சனி கொஞ்சமாக தான் வேலை செய்யும். அதுக்கப்புறம் ராகு வந்து உங்களை வந்து அப்படியே ஆபத்து மாதிரி உங்களை காப்பாற்றி உங்களை மிகப்பெரிய லெவலில் இருப்பார். 7ஆம் இடத்துலேருந்து மனைவி கிட்ட கொஞ்சம் கருத்து வேறுபாடு, டைவர்ஸ், கோர்ட்டு, வம்பு வழக்கு இப்படிலாம் போயிட்டு இருந்தாங்க. சமாதானமாகி உங்களை மாதிரி ஒரு கணவன் மனைவி இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் வியந்து போகிற அளவுக்கு அவ்வளோ ஒற்றுமை இருக்கும். அதாவது வந்து சொத்துகள், வீடுகள், வெளிநாடு ப்ரொமோஷன்ஸ். பொதுவாகவே வந்து நண்பர்களே எப்பொழுதுமே எந்த பயிற்சி எது எப்படி நடந்தாலும் ஓரளவுக்கு வந்து ஒரு மினிமமாக இருக்கிற ஒரு விஷயம் எல்லாத்துலேயும் தப்பிச்சு ஓரளவுக்கு வந்து புதனுடைய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேற யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் புதன் ஆட்சி உச்சம். ஒரு கிரகம் புத்திசாலி கிரகம்னு உலகத்தை ரன் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மீடியாக்கள், அந்த தொலைத்தொடர்புகள், கணக்கு வழக்குகள் எல்லாத்துக்குமே அதிபதி புத்திசாலித்தனம், எல்லாத்துக்கும் அதிபதி வந்து புதன். அவன் ஆட்சி உச்சமாகிற ஒரே இடம் கன்னி. அதே கன்னிராசிக்காரர்கள் எல்லா இடத்துலையும் கலூரமையில நல்ல ஒரு மனிதன் இருந்து எந்த விஷயத்திலுமே பெரிய லெவலில் வெற்றி அடைவார்கள். ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் கன்னிராசிக்காரர்கள் 100 மடங்கு வேகத்தோடு உழையுங்கள். இப்பொழுதே பிளான் பண்ணுங்க. வர ஜூன் மாதம் வரலும் பொற்காலம், அதுக்கப்புறமும் உங்களை ராகு காப்பாற்றுவார். ஆகவே 2025 பொறுத்தவரையிலும் பொதுவாக 2024 கொஞ்சம் பெரிய பெரிய வெற்றிகளாக வர வேண்டியது கொஞ்சம் கேதுனால தள்ளி போயிருந்தாலும் அந்த கேது பகவானும் உங்களை விட்டு விலகுவது ரொம்ப அற்புதமான ஒரு வாய்ப்பு, அற்புதமான ஒரு வாழ்க்கை. ஆகவே கன்னிராசிக்காரர்கள்லாம் கோல்டன் பீரியட் புண் எழுத்துக்களால் பொறுக்க வேண்டிய நீங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாமே குரு அதாவது அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி கடைசி, அதாவது வக்கர நிவர்த்தியாகி வந்ததுக்கப்புறம் ஒரு 6 வருஷம் தான் முழுமையான குரு பார்வை கிடைக்கின்றது. முழுமையாக கோடி புண்ணியங்கள் நீங்கள் செய்திருக்கின்றீர்கள். கன்னிராசிக்காரர்கள்லாம் வந்து வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு யோகங்கள், சொத்து தகராறு, இது மாதிரி என்னென்ன அத்தனையிலிருந்து வெளியாக அடித்து தூள் கிளப்பக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக 2025 அமைகின்றது நண்பர்களே. இந்த காலகட்டத்தில் ஜோதிர்லிங்க வழிபாடு உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதே மாதிரி வந்து புதனை கெட்டியாக பிடிச்சிங்க. புதன்கிழமை புதன்கிழமை வந்து பெருமாள் வழிபாடு செய்யுங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருப்பதிக்கு ஒரு வாட்டி சென்று வாருங்கள். முக்கியமாக குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள் நண்பர்களே. இதெல்லாம் தாண்டி ஜோதிர்லிங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பீமாசங்கர் என்று சொல்லக்கூடிய ஜோதிர்லிங்கம் நான் சொன்ன மாதிரி பூனேவுக்கு பக்கத்தில் மகாராஷ்டிராவில் இருக்கின்றது. பாம்பேலேருந்து ஒரு 200 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்றது. மிக அற்புதமான வைப்ரேஷனான பீமன் தன்னுடைய இழந்த சக்திகள் எல்லாம் வனவாசத்தில் இருக்கும்போது தான் இழந்த சக்திகள்லாம் பெற்று மாபெரும் ஜம்பவான்களாக திரும்பி வந்த நேரம் அந்த 12 மாத காலங்கள் ஒரு 18 மாத காலங்கள் கேதுவினால் அவதிப்பட்டீங்களே, அதனால் கொஞ்சம் ரிவர்ஸ் ஆன மாதிரி இருந்தாலும் மீண்டும் ஜம்பவானாக வந்து நிற்கக்கூடிய ஒரு சக்தியை கொடுக்கிறது பீமாசங்கர் ஜோதிர்லிங்கம். பீமாசங்கரை வழிபடுங்கள். கண்டிப்பாக 2025 உங்களுக்கு வெற்றிகரமான ஆண்டு, பொற்காலமான ஆண்டு. திடீர் திடீர் அதிர்ஷ்டமும் திடீர் யோகம் பணமழையில் இணையக்கூடிய அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவின் பார்வை, நேரடி பார்வை கிடைக்கின்றது. அது பார்க்க இடங்களும் மிக அற்புதமாக இருக்கின்றது. எனவே வெற்றி மேல் வெற்றியை குவிக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இறைவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்பதை இந்த 12 ஜோதிலிங்கத்தில் பீமாசங்கருடைய ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய வல்லாண்டு.